தந்தை, மைந்தன், தூய ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். கன்று பயமறியாது என்று சொல்லி ஒரு பழமொழி நாம் சொல்வது உண்டு. அவருடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், ஒரு கன்றானது பயம் அறியாம எல்லாவற்றையும் துணிச்சலோடு செய்யுமா, தைரியத்தோடு செய்யுமா. இன்றைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில கூட சரி, நாமும் கூட கடவுள் நம்மோடு இருக்கிறார், இயேசு என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி நாம் தைரியத்தோடு நாம் வாழ வேண்டும். எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் யாரை கண்டும் எந்த வேலையை பார்த்தும் நாம் பயப்படவே கூடாது. ஆனால் சில வேலைகளில் நாம என்ன செய்கிறோம்? இந்த வேலை நான் எப்படி செய்யுவேன், இந்த மனுஷனை என்னால் எப்படி மேற்கொள்ள முடியும், இந்த மனிதன் என்னை விட பெரியவனாகவே இருக்கிறானே, நான் எப்படி அவனை சந்திக்க போகிறேன் என்று சொல்லி நாம் என்ன செய்கிறோம்? பின் வாங்கி விடுகிறோம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளாகிய நாம் அப்படி செய்யக்கூடாது. இயேசு ஆண்டவர் அனுதினமும் எல்லா நேரத்திலும் நம்மோடு இருக்கிறார். நாம் தைரியத்தோடு நாம் செய்கிற பொழுது, விசுவாசத்தோடு நாம் செயல்படுகிற பொழுது, நம்பிக்கையோடு நாம் செயல்படுகிற பொழுது இயேசு நம்மை பலப்படுத்துகிறார். இயேசு நமக்கு வெற்றியை கொடுக்கிறார். வேதத்துல நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேலின் ஜனங்களுடைய முதலாவது ராஜா சவுல், அவனுடைய மகன் யோனத்தான். ஒரு நேரத்துல இஸ்ரவேலருக்கும் பெலிஸ்தருக்கும் போர் நடைபெறுகிறது. இரண்டு பக்கமும் சற்று அமைதியாக இருக்கும் பொழுது என்ன செய்யலாம் ஏது செய்யலாம் என்று சொல்லி யோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வேளையில சவுலுடைய மகன் யோனத்தான் என்ன செய்கிறான்? தன்னுடைய எதிரியாகிய தங்கள் மீது படையெடுத்து வந்த பெலிஸ்தருடைய ஆயுத கிடங்குக்கு தைரியத்தோடு போறான். அந்த இடத்துல போன பிற்பாடு போர் துவங்கி விடுகிறது. அப்பொழுது கடவுள் இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு துணையாக இருக்கிறார், கடவுள் சவுலுக்கு துணையாக இருக்கிறார், கடவுள் யோனத்தானுக்கு துணையாக இருக்கிறார். அப்பொழுது அந்த பெலிஸ்தர்களை கடவுள் செய்கிறாரு, தோற்கடிக்கிறாரு, இந்த இஸ்ரவேல் மக்களை பலப்படுத்துகிறாரு. கடவுள் இந்த இஸ்ரவேல் மக்களை பலப்படுத்தினால அவர்கள் அந்த இடத்துல பெலிஸ்தரை மேற்கொள்கிறார்கள். காரணம், முதல் படி அந்த யோனத்தான் என்ன செய்யறான்? தைரியத்தோடு போறான். கடவுள் என்ன செய்தாரு? அவனோடு இருந்தார். யோனத்தான் என்ன செய்தான்? கடவுளை நம்பினான். கடவுள் என்ன செய்தாரு? அந்த போரிலே வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கு நாமும் கூட அதிகமான நேரத்துல நாம் பயப்படுகிறோம். அடுத்த படி எடுத்து வைப்பதற்கு நம்ம சோர்ந்து போய்விடுறோம். அடுத்த படி எடுத்து வைத்தா என்னவாக போதோ, எப்படி இருக்க போதோ, என்ன நடக்க போதோ என்று சொல்லி நாம் தடுமாறி விடுகிறோம். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மை பலப்படுத்துகிறார். நம்முடைய எல்லா வேலையை செய்வதற்கு கடவுள் நம்மை பலப்படுத்துகிறார். ஒருவேளை அந்த யோனத்தான் கூட அந்த வெளி நிமித்தமாக அமைதியாக இருந்திருந்தா அந்த இடத்துல எளிதில் வெற்றி கிடைத்திருக்காது. தைரியத்தோடு போனான், கடவுள் இருந்தாரு. இன்னைக்கு நாம கூட தைரியத்தோடு போவோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார். தம்மோடு இருப்பதற்காக இயேசு நம்மை தேடி வந்தார். அந்த ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை தம்மோடு சேர்த்துக் கொள்கிறார். பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறார். நம்முடைய பயங்கள், நம்முடைய நடுக்கங்கள், நம்முடைய சோர்வுகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு இயேசு ஆண்டவர் நமக்கு தைரியத்தை கொடுக்கிறார். இயேசு ஆண்டவர் நமக்கு பலத்தை கொடுக்கிறார். இயேசு ஆண்டவர் நமக்கு எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுக்கிறார். இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் இந்த 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு பிள்ளைங்க என்ன பண்றாங்க, தேர்வு எழுதி முடிக்கக்கூடிய சமயம், அடுத்த ரிசல்ட்டுக்காக காத்து கொண்டிருப்பாங்க. இப்போ அந்த ரிசல்ட்ல அதிகமான பேர் என்ன பண்றாங்க, நம்ம ரிசல்ட் எப்படி வரப்போகுது, நம்ம பாஸ் ஆக போறோமா அல்லது ஏதாவது சப்ஜெக்ட்ல நம்ம ஃபெயில் ஆயிடுமான்னு சொல்லி அந்த கலக்கத்தோடு இருப்பாங்க. அந்த கலக்கம் இருக்கிறதுனால தங்களுடைய மேற்படிப்புகள் என்ன செய்யலாம், எந்த துறையில் நம்ம போய் சேரலாம், எந்த விதமான படிப்பை நம்ம படிக்கலாம்னு சொல்லி அந்த தேடலை விட்டு விடுகிறார்கள். ஆனால் கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள் அப்படி யோசிக்க கூடாது. இயேசு என்னை எல்லாவற்றிலும் வெற்றி பெற செய்வார், நான் பாஸ் ஆகுவேன் என்று சொல்லி அந்த நம்பிக்கையில என்ன செய்ய வேண்டுமா, அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க வேண்டும். அப்பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். அதே போலதான் வேலை செய்ய நம்ம எல்லாரும் கூட நம்முடைய வேலையை கர்த்தரை நம்பி நாம் துவங்குற பொழுது, நாம் செய்கிற பொழுது கடவுள் எல்லாவற்றிலும் நமக்கு வெற்றி தருவார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த நேரத்துல கடவுளுடைய வார்த்தை இப்படியாக சொல்கிறது. 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் முதலாவது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஒரு நாள் சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தன் ஆயுதம் சுமக்கும் வாலிபனை கூப்பிட்டு, நமக்கு எதிராக அந்த பக்கத்தில் இருக்கிற பெலிஸ்தரின் காவல் தண்டிற்கு போவோம் வா என்று சொன்னான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல நாம் பார்க்கிற பொழுது அந்த யோனத்தான் என்ன செய்யறான், நமக்கு எதிராக இருக்கிற அந்த பெலிஸ்தரின் காவல் தண்டைக்கு போவோம். அப்ப அந்த இடத்துல என்ன பண்றான், தைரியமா போறான், நம்பிக்கையோடு போறான். இன்றைக்கு நாமும் கூட இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது தைரியத்தோடு நம்பிக்கையோடு போகிற பொழுது, நம்முடைய வேலையை செய்கிற பொழுது கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமென். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.